காசிக்கு நிகரான திருக்காஞ்சி அருள்மிகு கங்கைவராக நதீஸ்வரர் திருக்கோவிலின் அதிசயம் தெரியுமா? திருக்காஞ்சி என்னும் திருத்தலம் பாண்டிச்சேரி விழுப்புரம் சாலையில் வில்லியனூர் அருகே உள்ளது. இங்கு சங்கராபரணி நதிக்கரையில் வராக நதீஸ்வரர் கோவில் கொண்டு உள்ளார். சங்கராபரணி என்ற பெயர் கொண்டு செஞ்சி என்னும் இடத்தில் தோன்றி விழுப்புரம் மாவட்டம் வழியாக புதுச்சேரிக்கு அருகில் கடலில் சங்கமிக்கும் ஆறுதான் சங்கராபரணி. செஞ்சி ஆறு, கிளிஞ்சலாறு, வராக நதி என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. வடக்கு நோக்கி உத்தரவாகினியாக சங்கராபரணி பாய்வதால் இந்த ஆறு கங்கைக்கு நிகராகவும் இந்த தலம் காசிக்கு நிகரான தலமாகவும் போற்றப்படுகிறது. அதன் காரணமாகவும் சங்கராபரணி என்னும் வராக நதியின் கரையில் கோயில் கொண்டிருப்பதாலும் இந்த திருத்தலத்து இறைவன் அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இந்த இறைவன் அகத்திய மகரிஷியால் பிரதிஷ்டை செய்து வழிபட பெற்றவர் என்பதால் இந்த கோயில் அகத்தீஸ்வரம் என்னும் பெயரிலும் போற்றப்படுகிறது. ஆலயத்தில் இறைவன் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். சகல வியாதிகளையும் போக்கும் பரிகார தலமாக திகழ்கிறது இந்த தலம். மேலும் இத்தலம் காசிக்கு நிகராக போற்றப்படுவதன் பின்னணியில் வேறொரு சம்பவமும் சொல்லப்படுகிறது. வேத விற்பனர் ஒருவர் தன் தந்தைக்கு நீத்தார் கடன் செய்ய அஸ்தியை காசிக்கு கொண்டு சென்றதாகவும், அவர் திருக்காஞ்சியை அடைந்த போது மண்பானையில் இருந்த அஸ்தி பூக்களாக மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. காசியில் ஸ்ரீ விசாலாட்சி, ஸ்ரீ அன்னபூரணி ஆகியோர் அருள்வது போலவே காசிக்கு நிகரான திருக்காஞ்சி தலத்திலும் ஸ்ரீ காமாட்சி, ஸ்ரீ மீனாட்சி ஆகியோர் அருட்காட்சி தருகின்றனர். 12ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கோயிலின் பெரும்பகுதி சேதமடைந்து நீரில் மூழ்கிவிட்டதாம். ஆற்று நீரில் பாதி அளவுக்கு மூழ்கியிருந்த ஈசனுக்கு தினமும் அர்ச்சகர் ஒருவர் நீந்தி சென்று நித்திய பூஜைகள் செய்து வந்ததாராம். பிற்காலத்தில் சுவாமியின் லிங்க திருமேனி மட்டும் இப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டு புதிதாக கோயில் கட்டி பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அமாவாசை நாள்களில் காலை வேளையில் இந்த கோயிலுக்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபட்டால் பித்ருதோஷம் விலகி சுவாமியின் திருவருளோடு முன்னோரின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம்.